திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று நாற்பத்தி ஏழு, கூடல் காண்டம், விருத்தகுமார பாலரான படலம், பகுதி மூன்று. சிவசின்னமான விபூதியின் மகத்துவத்தையும் சிவசின்னங்களை நிந்திக்க கூடாது என்ற அடிப்படையில் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். வேதங்கள், உபனிஷத்துக்கள், ஆகமங்கள், ஸ்மிருதிகள், சூத்திரங்கள், இதிகாசங்கள் இவைகளில் விபூதி மகத்துவத்தை சிந்தித்தோம். புராணங்களை பொறுத்தவரை சூத சம்ஹிதை, தைத்திரிய உபனிஷத், பிருகதாரண்ய உபனிஷத் இவைகள் கூறுவதை வழிமொழிந்து கூறுகின்றது. சௌர சம்ஹிதையும் அவ்வாறே கூறுகின்றது. காளிகா கண்டம் கூறுகின்றது, உபனிஷதங்களிலே இந்த பாசுபத விரதமானது சிரோவிரதம் என்று சொல்லப்படும். இது பாவத்தை போக்கவல்ல வைதிக விரஜா தீட்சை எனப்படும். இது சிவாகமங்களிலே மந்திர சம்ஸ்கார தீட்சை என்று கூறப்படும். பிரம்மோத்தர கண்டம் கூறுகின்றது, எவர்களால் விபூதி தரிக்கும் அத்தியாசிரமம் எனப்படும் பாசுபத விரதமானது அனுஷ்டிக்கப்பட்டதோ அவர்களுக்கே சம்சாரத்தை ஒழிக்கும் பரஞானம் எய்தும் என்று கூறுகின்றது. சங்கர சம்ஹிதை கூறுகின்றது, மணி மந்திர ஔஷதம் என்ற மூன்றிலே மனிதர்களுக்கு மணி சிவலிங்கம், மந்திரம் பஞ்சாட்சரம், விபூதியே ஔஷதம். பராச்சர உபபுராணம் கூறுகின்றது, அநேக ஜென்மங்களில் சித்தித்த ஸ்ரௌத ஸ்மார்த்த நெறியினர்களுக்கு வேதத்தில் கூறப்பட்ட முறையினால்தான் திரிபுன்றம் உத்தூளனங்களில் பிரியம் உண்டாகின்றது. வேத வேதாந்த நிஷ்டர்கள் விபூதியினாலேயே திரிபுன்றம் இடுக, இது விரைவாக நன்கு ஞானத்தை கொடுக்கும், சந்தேகமின்றி சத்தியமாக கூறப்பட்டது என்று கூறுகின்றது. வாசிஷ்டலிங்கம் கூறுகின்றது, மூன்று சந்தியிலும் பஸ்மஸ்நானமேனும் திரிபுன்றமேனும் செய்க, அவன் சமஸ்த பாவங்களிலிருந்து நீங்கி சிவனாரோடு கூடி மகிழ்கின்றான் என்று கூறுகின்றது. லிங்க புராணம் கூறுகின்றது, பஸ்ம ஸ்நானத்தினால் தூயவனாய் கோபத்தை அடக்கியவனாய் இந்திரியங்களை அடக்கியவனாய் உள்ளவன் சிவ சாமீபியத்தை அடைந்து பிறவியில் எய்தமாட்டான் என்று கூறுகின்றது. பவிஷ்யத் புராணம் கூறுகின்றது, வெள்ளிய விபூதி கொண்டு திரிசந்தியிலும் திரிபுன்றம் இடுக, சர்வ பாவங்களிலிருந்தும் நீங்கினவனாய் சிவனோடு கூட மகிழ்கின்றான். சத்தியம், சௌசம், ஜபம், ஹோமம், தீர்த்தம், தேவாதி பூஜை ஆகிய அனைத்தும் திரிபுன்றம் தரிக்கவில்லை என்றால் அவை அனைத்துமே வியர்த்தமாகி விடுகின்றது. சிவதர்ம புராணம் கூறுகின்றது, சமஸ்த தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்த புண்ணியமும் சமஸ்த க்ஷேத்திரங்களில் போய் தரிசித்த பலமுமாகிய இவற்றை பஸ்ம ஸ்நானம் செய்தலினாலே அடைகின்றான். பஸ்ம ஸ்நானத்தின் மேலாகிய தூய ஸ்நானம் வேறு இல்லை. விபூதி ஸ்நானம் செய்து கொண்ட சிவபெருமானார் தாமே சமஸ்த தேவர்களுக்கும் விபூதியின் பெருமையை கூறுகின்றார். அக்காலம் தொடுத்து பிரம்மாதியர்களும் முனிவர்களும் சிவத்தை விரும்பினவராய் எக்காலத்திலும் முயற்சியோடு பஸ்ம ஸ்நானம் செய்தார்கள். ஆகவே இந்த பிரகாரம் எவன் அக்னி சம்பந்தமாகிய சிவஸ்நானத்தை செய்கின்றானோ அவன் இந்த சரீரத்தோடு கூடத்தான் சந்தேகமின்றி ருத்ரன் ஆகின்றான். பாத முதல் சிரஸ் பர்யந்தம் விபூதி உத்தூளிக்கப்பட்ட சரீரங்களை உடையவர்களது ரோமம் அனைத்தும் சிவலிங்கமாகும், அந்த சரீரம் ஷி லிங்கமாகும் என்று சிவதர்ம புராணம் கூறுகின்றது. கூர்ம புராணம் கூறுகின்றது, பிராமணனாகிய வித்வான் திரிபுன்றத்தை மனசினாலும் விலக்கக்கூடாது. பஞ்சாட்சர ஜபம், பஸ்ம ஸ்நானம், லிங்கார்ச்சனை இந்த மூன்றையும் ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது, இயன்றவாறு அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறுகின்றது. காருட புராணம் கூறுகின்றது, விபூதி தரித்த ஒருவருக்கு எவன் பொருளை அன்போடு கொடுக்கின்றானோ அவனுடைய பாவம் அனைத்தும் சந்தேகமின்றி ஒழிந்து போகின்றன. ஸ்ருதிகளும் சமஸ்த ஸ்மிருதிகளும் சமஸ்த புராணங்களும் விபூதி மான்மியத்தை கூறுகின்றன. எனவே த்விஜன் அதனை தரிக்க என்று கூறுகின்றது. மானவ உபபுராணம் கூறுகின்றது, விபூதி தரித்தவனைக் கண்டு பூத பிரேதம் முதலிய அனைத்தும் பயந்து நடுங்கி சந்தேகமின்றி விரைந்து ஓடுகின்றன. பிருகன் நாரதீய புராணம் கூறுகின்றது, சிவப்பிரியராய் சிவத்தை பற்றினவராய் சிவபாத அர்ச்சனையில் விருப்பம் உடையவராய் திரிபுன்றதாரிகளாய் யார்கள் உள்ளார்களோ அவர்களே உத்தம சிவனடியார்கள் என்று கூறுகின்றது. பிரம்மோத்தர கண்டம் கூறுகின்றது, அதர்வ சிரசில் உள்ள உத்தூளனம் திரிபுன்றம் என்பவற்றை மாயாபாச நிவர்த்தியின் பொருட்டு முனிசிரேஷ்டர்கள் அனுஷ்டிக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. வாயு சம்ஹிதா கூறுகின்றது, விபூதியை சரீரம் முழுமையும் பூசிய வித்வானாகிய த்விஜன் மகா பாதக தோஷங்களிலிருந்து சந்தேகமின்றி உடனே விடுபடுகின்றான். சௌர சம்ஹிதையும் இதனை வலியுறுத்துகின்றது. மத்ஸ்ய புராணமும் கூறுகின்றது, யக்ஞங்களால் பயன் என்ன? அநேக தீர்த்தங்களை அடைவதினால் பயன் என்ன? வேத அத்தியனங்களினால் பயன் என்ன? கோரமாகிய பற்பல தூய் தூய தவங்களினால் பயன் என்ன? மந்திர தந்திர ஜபங்களினால் என்ன பயன்? தானங்களினால் என்ன பயன்? அநேக சமூக தானங்களினால் என்ன பயன்? சாங்கிய யோக நிர்குண யோக பிரமைகளினால் என்ன பயன்? எனவே மோக்ஷ இச்சை உடைய அறிஞன் வெள்ளிய விபூதி கொண்டு நிபுணமாக திரிபுன்றதாரணம் செய்க என்று மத்ஸ்ய புராணம் கூறுகின்றது. ஆகமங்களிலே சந்திரஞான ஆகமம் விபூதி மகிமையை விஸ்தாரமாக கூறுகின்றது.
பரமேஸ்வரனுடைய திருவருள் படிவங்களாக அமைந்த விபூதி ருத்ராட்சங்களாகிய சிவ சின்னங்களை தரித்து விளங்குதல்தான் உடலுக்கு ஏற்ற சிவசம்பந்தமாம். விபூதி ருத்ராட்சங்கள் சிவஸ்வரூபமாம். அதிலே விபூதி வெண்ணிறமும் ருத்ராட்சம் கருநிறமுமாய் இருப்பதால் அவற்றை சிவசக்தி வடிவங்களாக பாவித்து தரித்தல் வேண்டும். எனவே விபூதி ருத்ராட்சங்கள் என்ன என்பதும் அவற்றின் வரலாறும் வகையும் மகிமையும் அவற்றை தரிப்பதனால் உண்டாகும் பயனும் இவற்றையெல்லாம் சைவ சமயிகள் அனைவரும் நன்கு உணர வேண்டும். ஸ்ரீ பார்வதிநாதனுடைய மகிமை எவ்வாறு அறிவதற்கு அசாத்தியமோ அதே போன்று பஸ்ம மகிமையும் அறிந்து உரைத்தல் என்பது அசாத்தியமாகும். விபூதியாவது பரசிவ சம்பந்தமான சிவாக்னியினின்றும் வேத சம்பந்தமான அக்னிஹோத்திரம் முதலிய வைதிக அக்னியிலிருந்தும் ஆகம சம்பந்தமான தீட்சை முதலிய சைவாக்னியிலிருந்தும் முறையே உண்டாகியது விதிப்படி தகிக்கப்பட்டதுமாகிய பஸ்மமே ஆகும். இதிலே சிவாக்னி பஸ்மம் என்பது குரு பஸ்மம் என்றும் லகு பஸ்மம் என்றும் இருவகைப்படும். இதனை மகாபஸ்மம் என்றும் பஸ்மம் என்றும் சூத சம்ஹிதா முதலிய உபபிரமணங்கள் எடுத்து கூறும். இதிலே குரு பஸ்மம் எனப்படும் மகாபஸ்மம் என்பது சிவமாகிய அக்னியில் பூத்த திருநீறு. அதாவது சிவபெருமான் ஆகவனீயம், தட்சிணாக்னி, கார்கபத்தியம் என்ற மூவகை அக்னிகளுக்கும் காரணராக இருப்பவர். அவர் பத்து வித காலாக்னி மண்டலத்தின் நடுவில் வீற்றிருப்பவர். அந்த பத்து வித காலாக்னி மண்டலங்கள் என்பவை தூம்ரம், அர்ச்சிடம், ஊடம், மஜ்வலினி, ஜுவாலினி, விஸ்புலிங்கினி, சுசி நிஸ்வரூபம், கபிலம், அவ்யம், கவ்யம், வஹா என்கின்ற தசவித காலாக்னி மண்டலத்தின் நடுவில் வீற்றிருப்பவராய் இரண்டு சிரஸ், ஸ்ருங்கம், கபர்தம், சந்திரகலை, திரிநேத்திரம், உபவீதம், திரிமேகலை, மூன்று திருப்பாதம் என்பவற்றுடன் ஸ்வாகா சக்தி, சத்யக்னி, ஸ்ருக்கு, ஸ்ருவம் என்னும் இவைகள் விளங்கிய நான்கு வலக்கரங்களும் தோமரம், தாள விருத்தம் என்கின்ற விசிறி, கிருதபாத்திரம் என்னும் இவைகள் விளங்கிய மூன்று இடது திருக்கரங்களும் இரத்த நிறமும் இரத்த வஸ்திரமும் செஞ்சந்தனம் முதலியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட திருமேனி உடைய அக்னி ஸ்வரூபமும் அக்னியை தரித்தவரும் அக்னி பூதேசருமாய் விளங்குவதால் வேதங்கள் அனைத்தும் எம்பெருமானை அக்னி என்று துதி செய்து நிற்கின்றன. சமஸ்த அக்னிகளுக்கும் மூல காரண அக்னி வடிவமாக விளங்கும் சிவபரஞ்சுடரே அந்த சிவமாகிய அக்னியில் பூத்த திருநீறு அதுவே குருபஸ்மம் அல்லது மகாபஸ்மம் ஆகும். லகுபஸ்மம் என்பது இயற்கை பஸ்மம் எனவும் செயற்கை பஸ்மம் எனவும் இரண்டு வகைப்படும். அதிலே இயற்கை பஸ்மம் என்பது மேலே குருபஸ்மத்தில் காட்டிய சிவாக்னி வடிவாய் விளங்கும் சிவபரஞ்சுடரின் திருமேனியில் தானே பூத்து ஒளிர்வது.
அது மட்டுமல்ல, திருவருள்மயமாய் விளங்கும் முழு முதல் தலைவியாகிய உமாதேவியார் தமக்கு சக்தியாக அமைய ஆன்ம கோடிகளை அனாதியே பந்தித்துள்ள ஆணவ மலத்தை நீக்கியருளும் பேரருளுடைய கருணாமூர்த்தியாகிய சிவபெருமான் பிரளய வெள்ளமே நீராகவும் பல்லாயிரம் கோடி அண்டங்களை யாக மண்டபமாகவும் கடல் சூழ்ந்த நில உலகமே வேதிகைகளாகவும் விஷ்ணு பிரம்ம இந்திரன் முதலிய தேவர்களை ஹவிசாகவும் மற்றைய ஆன்மாக்களை பசுக்களாகவும் கொண்டு தமது திருநுதலாகிய தமது திருநெற்றிக்கண் என்கின்ற குண்டத்தில் தமது அக்னி நேத்திரத்திலிருந்து எழுந்த அக்னியை மூட்டி பரமேஷ்டி என்ற மேலான யாகம் செய்து அருளினார் என்றும், அந்த யாகாக்னியில் தோன்றிய பஸ்மமாகிய திருவெண்ணீற்றை ஆன்மாக்கள் இருவகை பற்றினின்றும் நீங்கி கடைத்தேறுமாறு தமது திருமேனியில் தரித்து அருளினார் என்றும், அதுவே இயற்கை பஸ்மம் என்றும் வேதங்களுக்கு உப பிரம்மணங்களான புராணாதிகள் கூறும். செயற்கை பஸ்மம் என்பது அனாதி நிஷ்கல ஸ்வரூபராகிய பரமேஸ்வரன் சகல திருவுருவம் கொண்டு பராசக்தியை வெளிப்படுத்தி அம்முழு முதல் தலைவியை நோக்கி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபவம் அனுகிரகம் எனும் பஞ்சகிருத்தியங்களையும் நீயே செய்தருளுக என்று கட்டளையிடுகின்றார். அது கேட்ட பராசக்தியார் சிவபெருமானை வணங்கி, இறைவ, தமது ஆக்ஞையின்படி பஞ்சகிருத்தியங்களையும் யாதொரு இடையூறுமின்றி நடத்துவதற்கு காப்பாக உபபலமாக தேவரீரது திருவில் அச்சினை அடையாளம் ஏதேனும் தந்தருளுக என்று வேண்டிய போது சிவபெருமான் தமது சிவாக்னி வடிவில் பூத்து விளங்கும் திருவெண்ணீற்றை ஆன்மகோடிகளுக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்னும் திருவருள் பாங்கினராய் தமது சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் ஈசானம் என்னும் ஐந்து திருமுகங்களிலிருந்தும் முறையே பிருத்வி அப்பு தேயு வாயு ஆகாசம் என்னும் ஐந்து தத்துவங்களையும் அந்த தத்துவங்களிலிருந்து நிவிருத்தி பிரதிஷ்டா வித்யா சாந்தி சாந்தி அதீதம் என்னும் கலை ஐந்தினையும் அந்த கலைகளிலிருந்து நந்தை பத்திரை சுரபி சுஷீலை சுமனை என்ற ஐந்து பசுக்களையும் தந்தருளினார். அந்த பசுக்களிலே நந்தை கபில நிறம், சுபத்ரை கருமை நிறம், சுரபி வெண்மை நிறம், சுஷீலை புகை நிறம், சுமனை தாமிர நிறமும் உள்ளவைகளாக சிவலோகத்தில் சிவபெருமான் சந்நிதியில் வீற்றிருக்கும் திருநந்தி தேவராகிய வீர ரிஷபத்தின் இனமாய் அதனை சூழ்ந்திருந்தன. அவை தங்கியிருந்த ஸ்தானத்திற்கு கோபுரம் என்றும் அவற்றிற்கு கோமாதாக்கள் என்றும் பெயர். பின்னர் சிவபெருமான் தமது தேகத்தில் பூத்து ஒளிர்ந்திருக்கின்ற திருவெண்ணீற்றில் சிறிது எடுத்து நந்தி தேவருக்கு கொடுக்க அந்த நீற்றை சிவபிரசாதமாய் ரிஷபதேவர் உட்கொள்ள ரிஷபதேவருடன் கூடிய காரணத்தினால் அந்த ஐந்து பசுக்களும் தருகின்ற கோமய மூலமாக விபூதி பசிதம் பஸ்மம் சாரம் ரக்ஷை என்ற ஐவகைப்பட்ட விபூதிகள் தோன்றின.
அவற்றை சிவபெருமான் சிறிது எடுத்து தமது திருநுதலில் தரித்து சிறிது உமாதேவியார் திருக்கரத்தில் கொடுத்து இவ்விபூதியே காப்பு ஆன்ம கோடிகளுக்கு என்று கொடுத்தருள உமாதேவியார் மெய்யன்புடன் வாங்கி தமது நெற்றியில் திருநெற்றியில் அணிந்து பஞ்சகிருத்தியமும் செய்கின்றார். பின்பு சிவபெருமான் மகா மேன்மை அமைந்த அக்கோமய விபூதியை பிரம்ம விஷ்ணு முதலான தேவர்களுக்கு அனுகிரகித்தார். தேவர்களின் வேண்டுகோளின்படி இந்த பூலோகத்தில் இருப்பவர்களும் அந்த விபூதியை பெற வேண்டும் என்று வேண்ட எம்பெருமான் திருவருள் சுரந்து மேற்படி கோமாதாக்களை திருப்பாற்கடலில் பிறந்து பூ உலகில் சிறிது காலம் சஞ்சரித்து வருக என்று கட்டளையிட்டார். அவ்வாறே தேவ அசுரர்கள் அமிர்தபான நிமித்தம் திருப்பாற்கடலை கடைந்த நாளில் அதில் உத்பவித்து இவ்வுலகெங்கும் தம் இனப் பசுக்களை பரவச் செய்து அந்த பசுக்கள் கோபுரம் சென்றுவிட்டன. அத்தகைய கோமய விபூதியே செயற்கை விபூதி ஆகும். வைதிக விபூதி என்பது வேத விதிப்படி செய்யப்பட்ட அக்னி நிஷ்டோமாதி யக்னிஹோத்திர அக்னியில் தகிக்கப்பட்ட கோமய விபூதியாம். அது ஸ்ரௌத்தம், ஸ்மார்த்தம், லௌகிகம் என்று மூன்று வகைப்படும். அதில் ஸ்ரௌத்தம் என்பது வேத மந்திர சம்பந்தமான யாகாக்னிகளில் தகிக்கப்பட்ட கோமய விபூதி. அது புராதனி என்றும் சத்யோஜாத என்றும் இருவகை. அவ்விரண்டில் புராதனி என்பது பிரம்மதேவரது வேள்வி குண்டத்தில் தகிக்கப்பட்ட திருநீறு. சத்யோஜாதை என்பது பிராமணர்கள் செய்யும் அக்னிஹோத்திர அக்னி, விரஜ அனல அக்னி, ஔபாசன அக்னி முதலியவற்றில் தகிக்கப்பட்ட திருநீறு. இரண்டாவதான ஸ்மார்த்தமானது ஸ்மிருதி சம்பந்தமான அக்னிஹோத்திரம் முதலிய அக்னிகளில் விதிக்க விதிப்படி தகிக்கப்பட்ட திருநீறு. லௌகிகம் என்பது உலக சம்பந்தமான பஜனாக்னியில் தகிக்கப்பட்ட திருநீறு. இந்த மூன்றிலே முன் இரண்டும் பிராமண க்ஷத்திரிய வைசியர்களுக்கும் பின் ஒன்று அதாவது லௌகிக நீரு மற்றவர்களுக்கும் உரியது. வைதிக விபூதி கிடைக்காத பட்சத்தில் லௌகிக விபூதியே யாவர்க்கும் உரியது. இனி சைவாக்னி விபூதியாவது சைவ விபூதி எனவும் அசைவ விபூதி எனவும் இருவகை. அதிலே சைவ விபூதி என்பது இருவினை ஒப்பு மலபரிபாகமுற்ற சக்தி நிபாதத்தவர்களுக்கும் சிவ தீக்ஷாவான்களுக்கும் உரியது. சிவாகம சம்பந்தமான லோகதர்மினி, சிவதர்மினி முதலிய தீக்ஷாக்னிகளில் தகிக்கப்பட்ட திருநீறு. அது கல்பம், அணுகல்பம், உபகல்பம் என மூன்று வகைப்படும். இன்னும் விபூதி நமக்கு கிடைப்பதற்கு காரணமான பசுக்களின் மகிமை, கோமய விசேஷம், கோமய பசு அதை பற்றிய தகவல்கள், லட்சணங்கள், கோமயம் எடுக்கும் காலமும் மந்திரமும், கோமயத்தை ஏற்கும் முறை, சைவ விபூதிகளிலே கல்ப விபூதி, அணுகல்ப விபூதி, அகல்ப விபூதி, உபகல்ப விபூதி, அசைவ விபூதி அல்லது அகல்ப விபூதி இவைகளெல்லாம் கூறப்பட்டிருக்கின்றன. விபூதி பெட்டகம் பற்றியும் விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன.
வைதிக சைவ விபூதிகளை பரிசுத்தமாகிய புதிய மண் பாத்திரம் முதலியவற்றில் வெண்மையாகிய புதிய வஸ்திரம் கொண்டு வடித்து சங்கில் அல்லது பொன் வெள்ளி பித்தளை தாமிரம் மண் முதலிய பாத்திரங்களில் அல்லது சுரை குடுக்கையில் வைத்து அதில் சண்பகம் புன்னாகம் பலாசு சிறு சண்பகம் பாதிரி தாமரை மல்லிகை முல்லை முதலிய புஷ்பங்களும் வெட்டிவேர் விலாமிச்சை வேர் தக்கோலம் அபாமார்க்கம் என்னும் செந்நாய் உருவி தருப்பை நுனி முதலியவைகளையும் சத்யோஜாதாதி பஞ்சபிரம்ம மந்திரம் கூறி கலந்து அவ்விபூதியை சிவஸ்வரூபமாக பாவித்து பஞ்சபிரம்மம் ஷடங்கம் பிராசாத மூலம் விபூதி காயத்ரி முதலிய மந்திரங்களை உச்சரித்து சுத்த வஸ்திரத்தால் பரிவட்டமிட்டு கவசத்தால் அவகுண்டனமும் அஸ்திரத்தால் திக்பந்தனமும் மூல மந்திரத்தால் தேனுமுத்திரையும் கொடுத்து சுத்தமான ஸ்தானத்தில் வைத்து வேண்டும் போது சிவ மூலமந்திர உச்சாரண பூர்வமாக சிறிது எடுத்து மான் தோல் புலித்தோல் பட்டு வஸ்திரம் முதலியவற்றால் எட்டு அங்குல அகலமும் பனிரெண்டு அங்குல உயரமும் வாய் வட்டமாய் இருப்பதுமாக அமைந்த விபூதி பையிலாவது அல்லது பஞ்சலோக செயற்கையால் அமைந்த சம்புடத்திலாவது அல்லது வில்வம் சுரை முதலிய குடுக்கைகளிலாவது பொன் முதலிய உலோகங்களினாலாவது வில்வம் அசோகு சந்தனம் தேவதாரு குங்குமம் மா முதலிய மரங்களிலாவது ரிஷபமுகம் சிங்கமுகம் மயூரமுகம் இவைகள் உள்ளவாக அமைத்த ஆதாரங்களிலாவது வைத்து கொள்ள வேண்டும். இது விபூதி பெட்டகத்தின் இலக்கணம். குடுக்கைகளிலன்றி பிறவற்றில் உள்ள விபூதியை கவிழ்க்க கூடாது. கவிழ்த்தால் கவிழ்ப்பவர்கள் ரௌரவமாதிய நரகில் புகுவர் என சிவாகமங்கள் கூறுகின்றன. விபூதி பைகளிலே தோலினால் செய்யப்பட்ட விபூதி பை நைஷ்டிக பிரம்மச்சாரிக்கும் நால்வகை சந்நியாசிக்குமே உரியன. பஸ்மம் என்ற சொல் பஸ் என்னும் தாதுவின் அடியாக பிறந்ததாய் வருத்தல் என்னும் பொருள் உடையது. விபூதி என்பது பாவம் ரோகம் மாயாபாசம் முதலியவற்றை தகித்து நீறு ஆக்குவதால் பஸ்மம் என்று சொல்லப்படும். இது தமிழில் நீரு என வழங்கப்படும். விபூதி விரதம் பற்றியும் மிக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றது. விபூதி விரதமாவது உத்தம லட்சணம் அமைந்த சைவ ஆச்சாரியரிடத்து சிவதீட்சை விதிப்படி அமைந்துள்ள விபூதியை ருத்ராட்சங்களோடு சிவபெருமானாகவே சிந்தித்து இடைவிடாது உத்தூளனமாகவும் திரிபுன்றமாகவும் கிரமப்படி அணிந்து வருவதே விபூதி விரதம் ஆகும். பசுபதி வடிவாகிய விபூதியை தரித்து வருவது எனவும் பசுக்களின் பாசத்தை கெடுத்து ஞானத்தை விளைப்பது எனவும் பொருள்படுவதால் இது பாசுபத விரதம் எனவும் உலகில் வழங்கும் சிவ விரதங்கள் எல்லாவற்றுள்ளும் மேலான விரதமாகவும் சிரோவிரதம் என்று பெயர் பெற்று விளங்குகின்றது. முற்றும் துறந்த முனிவர்களாலும் விரும்பி அனுஷ்டிக்கப்படுவது எனவே மிக உயர்ந்தது இது ஆகும்.
விபூதியை வாங்கிக் கொள்ளும் முறை, விபூதியை ஏற்கும் முறை கூறப்படுகின்றது. ஆச்சாரியார், சிவனடியார், தாய், தந்தை, மாமன், மாமி முதலிய பெரியோர்கள் விபூதி கொடுத்தால் அதனை அவர்களை மூன்று அல்லது ஐந்து முறை நமஸ்கரித்து எழுந்து நின்று இரண்டு கைகளாலும் தலை வணங்கப் பெற்று சிவபெருமான், ஆச்சாரியர் முதலிய பெரியோர்கள், அக்னி நடக்கும் வழி, அசுத்த பூமி இவைகளுக்கு எதிரில் நின்று தரியாமல் முகம் திருப்பி நின்று நிமிர்ந்து சிவநாம உச்சாரணம் செய்து தரித்து கொண்டு மறுபடியும் அவர்களை வணங்க வேண்டும். குதிரை, சிவிகை, ஆசனம், திண்ணை, சபை என்பவற்றில் இருந்து கொண்டு விபூதி கொடுப்பவர் கீழே நிற்க விபூதி வாங்குவர் மேலே இருந்து வாங்கக்கூடாது. ஒரு கையை மட்டும் நீட்டி வாங்கக்கூடாது. மூன்று விரல்களால் தரிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு விரலில் மட்டும் விபூதியை தரிக்கக்கூடாது. நிலத்தில் சிந்தும்படி தரிக்கக்கூடாது. தரிக்கத்தகாத விபூதிகள் பற்றியும் கூறப்படுகின்றது. ஒரு கையால் வாங்கிய விபூதி, வைதிக சைவ விதிப்படி செய்யாது இஷ்டப்படி அமைத்த விபூதி, விலைக்கு வாங்கிய விபூதி, கருப்பு நிற விபூதி, சிவப்பு நிற விபூதி, கபில நிற விபூதி, புகை நிற விபூதி, சிவதீட்சை இல்லாதவர்கள் அசைவர்கள் முதலானவர்களின் வீட்டு விபூதி, அவர்கள் தொட்ட விபூதி தரிக்கக்கூடாது. சிவதீட்சை இல்லாதவர் சிவஸ்தல யாத்திரை சென்று கொண்டு வந்து கொடுக்கும் சிவப்பிரசாதமாகிய விபூதியை ஒரு சுத்தமான பாத்திரத்திலிட்டு அதனை பத்திர புஷ்பங்களால் அர்ச்சித்து மூலமந்திரம் ஜபித்து நமஸ்கரித்து தரித்தல் வேண்டும். விபூதி தரிக்க வேண்டிய காலம் காலை, உச்சி, மாலை என்னும் திரிசந்தியா காலங்கள், நித்திரைக்கு முன்னும் பின்னும், மலஜல மோசனம் செய்து சௌசாசமனங்கள் முடித்த பின்னும், ஸ்நானம் செய்தவுடனும், அனுஷ்டானம், சிவபூஜை முதலிய சத்கர்மங்கள் செய்வதற்கு முன்னும் பின்னும், போஜனத்திற்கு முன்னும் பின்னும், நீர் முதலியவற்றை அருந்தி ஆசமனம் செய்த உடனும், அதிக்ஷிதர்களையும் நாய், பூனை, எலி, பன்றி, கொக்கு, காகம் முதலியவற்றை தீண்டிய போதும், பிதுர் கர்ம கிரியைகளிலும், ஜபம், ஹோமம், வைஸ்வதேவம் முதலிய நித்திய கர்மங்களுக்கு முன்னும் பின்னும், விசேஷ புண்ணிய காலங்களிலும், மழையில் நனைந்த காலத்திலும் அவசியம் விபூதி தரித்தல் வேண்டும். விபூதி தாரணம் இன்றி செய்யும் எந்த சத்கர்மமும் பயனை தராது. விபூதி அணியாதவர்களது அறிவு, ஆச்சாரம், சத்தியம், தவம் முதலியவையெல்லாம் பலன் கொடுக்காது. விபூதி அணியாதவர்களை கண்டால் அஞ்ச வேண்டும் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளே விபூதி அணியாதவர்களை பார்த்து அஞ்சுகின்றார். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினொடு இறப்பும் அஞ்சேன், துணிநிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மால் திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீறு அணுகிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே என்று திருவாசகம் கூறுகின்றது. அது மட்டுமல்ல, விபூதி தரிக்க வேண்டிய காலங்களில் தரிக்காமல் இருந்துவிட்டால் அன்றைக்கு உபவாசம் இருந்து பஞ்சகவ்யம் புசித்து அகோர மந்திரம் ஜபம் இருநூறு செய்ய வேண்டும். விபூதி தரிக்காதவரை காண நேரிட்டால் உடனே சூரிய தரிசனமேனும் சிவ தியானமேனும் செய்ய வேண்டும். விபூதி தரிக்க வேண்டிய முப்பத்து எட்டு இடங்கள். விபூதி சிவ வடிவம் ஆதலின் அதனை தரிப்பவர் தம் தேகத்தை சிவ ரூபமாக பாவித்து அச்சிவபெருமான் அங்க பிரத்யங்க சாங்க உபாங்கங்களாகிய முப்பத்தெட்டு உறுப்புகளை உடையவர். எனவே தாமும் சிகை, சிரம், நெற்றி, மார்பு, உந்தி, முழந்தாள், தோள் மூலங்கள், தோள்கள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், புருவங்கள், கண்கள், வலப்பக்க நாசி, இடப்பக்க நாசி, நாசித்வாரங்கள், உதடுகள், செவிகள், செவித்தொலைகள், கபோலங்கள், மோவாய், கண்டத்து இருபுறங்கள், பிருஷ்டங்கள், விலாக்கள் என்று முப்பத்தி எட்டு இடங்களிலும் விபூதி தரித்தல் வேண்டும். அதே போன்று விபூதி தரிக்க வேண்டிய முப்பத்தி இரண்டு இடங்களின் விவரங்களும் கூறப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பதினாறு ஸ்தானங்கள், பதினைந்து ஸ்தானங்கள், பன்னிரண்டு ஸ்தானங்கள், பதினோரு ஸ்தானங்கள், பத்து ஸ்தானங்கள், எட்டு ஸ்தானங்கள், ஐந்து ஸ்தானங்கள் என்று விபூதி தரிக்க வேண்டிய ஸ்தானங்களின் வகைகள் கூறப்பட்டிருக்கின்றன. விபூதி தரிப்பதால் உண்டாகும் இகலோக பலன் விரிவாக கூறப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த ஸ்தானங்களிலே விபூதி அணிவதால் உண்டாகும் இகலோக பலன் கூறப்பட்டிருக்கின்றது. விபூதி அணிவதால் உண்டாகும் பரலோக பலனும் கூறப்பட்டிருக்கின்றது. அது விபூதியை மந்திர சகிதமாக சிரசில் தரித்தால் அது சந்திரசூட்டாதரனாக செய்யும். நெற்றியில் தரித்தால் அது திரிநேத்திரங்களை உண்டாக்கும். கண்டத்தில் தரித்தால் அது நீலகண்ட ஸ்வரூபியாகச் செய்யும். ஹிருதயத்தில் தரித்தால் அது சர்வஜத்துவம் உண்டாக்கும். விலாக்களில் தரித்தால் அது திவ்ய ஸ்திரீகளை தரும். நாபி முச்சந்திகள் முதலிய பிற உறுப்புகளில் தரித்தால் அது விருஷபாரூடம், சர்மாம்பரம், மான், மழு, சூலம், டமருகம் முதலிய திவ்யாயுதங்கள் முதலியவற்றை தரும். ஸ்ரீகைலாச வாசத்தையும் தரும். எனவே இது சிவ சாரூபியத்தை தரும் என்பது இதனுடைய கருத்து. இது பிரம்மகைவர்த்த புராணத்திலும் நிர்மலமணி வியாக்கியான சகிதமாய் உள்ள சைவ பூஷணத்திலும் கூறப்படுகின்றது. விபூதி மாகாத்மியம் என்பது பின்வருமாறு விளக்கப்படுகின்றது. விபூதியானது மகாதேவனாகிய சிவபெருமானது திவ்ய மங்கள ஸ்வரூபமாகவும் வேத மந்திர ஸ்வரூபமாகவும் கார்கபத்தியம், தாட்சிணாக்னி, ஆகவனீயம் முதலிய சமஸ்த அக்னிகளையும் சுத்திகரிக்கத்தக்கதாகவும் அக்னிஷ்டோமாதி சகல யக்ஞங்களால் நேரும் தோஷங்களை பரிகரிக்க வல்லதாயும் மற்றும் சமஸ்த பாதக ஹரமாயும் சிவபரஞ்சுடரைப் போல சகப்பொருட்கள் அனைத்தையும் தன்மயப்படுத்த வல்லதாகவும் மோட்சகாமிகளாலும் ஜீவன் முக்தர்களாலும் கொண்டாடத்தக்கதாகவும் பாசுபத வீர யோக்கியமாய் உள்ள விபூதியின் மகிமையை சகல தர்மங்களுக்கும் மூல பிரமாணமாய் உள்ள ரிக் யஜுர் சாம அதர்வணம் என்னும் நான்கு வேதங்களும் வேதாந்தம் எனப்படும் நூற்றி எட்டு உபனிஷத்துகளுள் முக்கியமாய் எண்பத்தி ஏழாவது உபனிஷத்தாயும் அதர்வண வேத சம்பந்தமாயும் புசுண்ட மகாரிஷிக்கு ஸ்ரீ காலாக்னி ருத்ர பகவனால் உபதேசிக்கப்பட்டதாயும் உள்ள பஸ்மஜாபால உபனிஷத்தும் பிருகஜாபால உபனிஷத்தும் சுக்ல யஜுஸ் சம்பந்தமான அவிமுக்த ஜாபாலம் சாமவேத சம்பந்தமான ருத்ராட்ச ஜாபாலம் ஜாபால உபனிஷத் முதலிய பஞ்ச ஜாபாலங்களும் மற்றும் முக்திகோபனிஷத், பாசுபத பிரம்மோபனிஷத், ராம ரகசியோபனிஷத், காலாக்னி ருத்ரோபனிஷத், அதர்வசிகோ உபனிஷத், சாண்டில்யோபனிஷத், தைத்திரியோபனிஷத், ஸ்வேதாஸ்வதரோபனிஷத், வாசுதேவோபனிஷத் முதலிய உபனிஷத்துகளும் காமிகம், சிந்தியம், வாதுளம் முதலான இருபத்தெட்டு சிவாகமங்களும் அவற்றின் பேதங்களாகிய சாரோத்தரம், பைரவோத்தரம், காலபேதம், சசிமண்டலம், காலதகனம் முதலிய இருநூற்றி ஏழு உப ஆகமங்களும் பாரத்வாஜ ஸ்மிருதி, சாதாதப ஸ்மிருதி, மனுஸ்மிருதி, பராச்சர ஸ்மிருதி முதலிய சமஸ்த ஸ்மிருதிகளும் போதாயன குஹ்யம், மத்யந்தன குஹ்யம், சாங்கியாயன குஹ்யம், காத்தியாயன குஹ்யம் முதலிய வேதசார சூக்தங்களும் சைவம், ஸ்காந்தம், கூர்மம், வராகம், காருடம் முதலிய பதினெட்டு புராணங்களும் சனத்குமாரம், நாரசிம்ஹம், துர்வாசம், நாரதீயம் முதலான பதினெட்டு உபபுராணங்களும் ராமாயணம், பாரதம், சிவரகசியம் முதலிய இதிகாசங்களும் நீலகண்ட பாஷ்யம், சங்கர பாஷ்யம், சோமநாத பாஷ்யம் முதலான வியாசசூத்திர பாஷ்யங்களும் ஸ்மிருதி முக்தாபலம், ஸ்மிருதி பாஸ்கரம், தர்மச்சார சுதாநிதி, கிரியா விவரணம், கிரியாபைரவம், ஆக்னிகத் திருதலோகாட்சி, ஜெயமுனி சூத்திரம் முதலான தர்மசாஸ்திர பேதங்களும் துர்வாச சிவர், பைங்கல சிவர், உக்ரஜோதி, ஸ்ரீகண்டர், விஷ்ணுகண்டர், சுபோதர், வித்யாகண்டர், ராமகண்டர், ஞானசிவர், ஞானசங்கரர், சோமசம்பு, பிரம்மசம்பு, திரிலோச்சன சிவர், அகோர சிவர், வர்ண சிவர், பிரசாத சிவர், ராமநாத சிவர், ஈசான சிவர் எனும் பதினெட்டு சைவ ஆச்சாரியர்களால் செய்யப்பட்ட பதினெட்டு பத்ததிகளும் விவேக சிந்தாமணி, வீரசைவ நளின கண்டாபரணம், சடுஸ்தலாகமம், வீரபத்ர பத்ததி, நந்திகேஸ்வர பத்ததி, பசவ புராணம், ஆராத்திய புராணம் முதலிய வீரசைவ சமய சாஸ்திரங்களும் தமிழ் வேதங்களாகிய தேவாரம், திருவாசகம் முதலிய பன்னிரண்டு திருமுறைகளும் மெய்கண்ட சாத்திரங்களும் ஆயுள் வேதம் முதலிய உபவேதங்களும் கடம்பவன புராணம், பேரூர் புராணம் முதலிய அநேக தல புராணங்களும் மற்றும் சகல சாஸ்திரங்களும் விபூதி மகத்துவத்தை விஸ்தரித்து கூறுகின்றன, ஓதுகின்றன.
விபூதி மகாத்மியத்தை மேலே காட்டிய சாஸ்திரங்களும் இன்னும் பல நூல்களும் விஸ்தரித்து கூறுகின்றன. அவை அனைத்தும் படித்து தெரிந்து கொள்வது மிகவும் அரிய காரியம். எனவே அதிலே சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை ஒருவாறு சிந்தித்தோம். தொடர்ந்து விருத்தகுமார பாலரான படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.